Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆர் நடித்து கடைசி இடத்திற்கு தள்ளப்பட்ட 11 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆர் நடித்த படங்கள் சரியாக ஓடாமல் கடைசி இடத்திற்கு தள்ளப்பட்ட 11 படங்களைத்தான் இப்பொழுது இந்த வீடியோவில் நாம் காணவிருக்கிறோம். 1947க்கு பிறகு வந்த எம்.ஜி.ஆர் படங்களை பார்ப்போம். 1953இல் நாம், கலைஞர் கருணாநிதி வசனம், ஏ காசிலிங்கம் இயக்கம். 1953இல் தாய் மகளுக்கு கட்டிய தாலி, ஆர்.ஆர். சந்திரன் இயக்கிய படம், கதை அறிஞர் அண்ணா. 1960இல் ராஜா தேசிங்கு, டி.ஆர். ரகுநாத் இயக்கிய படம். 1961இல் சபாஷ் மாப்பிள்ளை, எஸ் ராகவன் இயக்கிய படம். 1962இல் ராணி சம்யுக்தா, டி யோகானந்த் இயக்கிய படம். 1962இல் மாடப்புறா, எஸ் ஏ சுப்பராமன் இயக்கிய படம். 1964இல் தாயின் மடியில், ஆதுர்த்தி சுப்பராவ் இயக்கிய படம். 1966இல் தாலி பாக்கியம், கே பி நாகபூஷணம் இயக்கிய படம். 1968இல் தேர் திருவிழா, எம்.ஏ. திருமுகம் இயக்கி தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படம். 1968இல் காதல் வாகனம், எம்.ஏ. திருமுகம் இயக்கி தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படம். 1970இல் தலைவன், பி.ஏ. தாமஸ் இயக்கிய படம். இந்த 10 படங்களும் எம்.ஜி.ஆர் நடித்து அவ்வளவு சரியாக ஓடாத படங்களாகும். எம்.ஜி.ஆர் மார்க்கெட்டுக்கு இந்த படங்கள் ரொம்பவும் சுமாராக ஓடிய படங்கள் என்று சொல்லலாம். இன்னும் ஒரு சில படங்கள் இருந்தாலும் அந்த படங்களெல்லாம் 50 நாட்களை கடந்து ஓரளவு நன்றாக ஓடிவிட்டன. இப்பொழுது சொல்லப்பட்ட படங்களெல்லாம் 50 நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களாகும். இவற்றில் 6 படங்கள் புது இயக்குநர்கள் இயக்கிய படங்களாகும். சரி யூவர்ஸ், இந்த கட்டணத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கட்டணத்தை சந்திக்கிறேன். நன்றி.